Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் பழமொழிகளும் அதனோட இணையான ஆங்கில பழமொழியும் தான். வாங்க பார்க்கலாம். நான் முதலையே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அஞ்ஞானி செல்வத்தையும் ஞானி நற்குணத்தையும் விரும்புகிறான். The fool seeks wealth and the wise perfection. அச்சத்திற்கு மருந்து இல்லை. There is no medicine for fear. அகம்பாவம் அழிவைத் தரும். Pride goes before a fall. அடிக்கடி விருந்தாளி அழையா விருந்தாளி. A guest who visits often is uncalled for. அதிக உமி சிறிதளவு உணவு. Much brain little meal. அதிக பேச்சு அறிவுடைமை அல்ல. It is not wise to talk more. அதிகம் கேள், குறைவாக பேசு. Hear more but talk less. அதிகம் வளைத்தால் வில் உடையும். The bow will break if it is bent more. அமைதி கசப்பானது, ஆனால் பலன் இனிமையானது. Peace is bitter but its effect is sweet. அமைதியான நீர் ஆழமாக ஓடும். Still water runs deep. அரசன் அன்று கொல்லும், தெய்வம் நின்று கொல்லும். The king will kill at once but God slowly. இன்னைக்கு நம்ம பார்த்தது தமிழ் பழமொழிகளும் அதற்கு இணையான ஆங்கில பழமொழியும் தான். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.